மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாற்றுத்திறனாளிகளுக்கான எல்லோருக்குமான தொழில்நுட்பத்தின் கூடிய உதவி உபகரணங்களுக்கான நவீன உயர்தர தொழில்நுட்பத்தின் கூடிய உதவி உபகரணங்களுக்கான காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று நடைபெறுகிறது. இங்கே நாற்பத்தி எட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டு உயர் ரக தொழில்நுட்பத்திலான உதவி உபகரணங்கள் வந்து இங்கு வைக்கப்பட்டுள்ளது. இதன் நிகழ்வினை மதிப்புக்குரிய மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அரசு செயலாளர் தலைமை தாங்கி முன்னெடுத்து நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாதிரி ஏன் இந்த கண்காட்சி? அதாவது நம்மளுடைய, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் மீது அக்கறை கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல சோசியல் செக்யூரிட்டி பென்ஷன்ஸ் ஆகட்டும், அசிஸ்டிவ் டிவைசஸ் ஆகட்டும், அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் ஹோம்ஸ் ஆகட்டும், எஜுகேஷனல் டிவைசஸ் ஆகட்டும், எதுனாலுமே வந்து தமிழ்நாடு அரசு ஒரு முன்னோடியா திகழ்ந்து இந்த மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக பல்வேறு முன்னெடுப்புகளை வந்து எடுத்து வைத்து நடத்தி வருகிறது. அந்த வகையில வந்து அசிஸ்டிவ் டிவைசஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த உதவி உபகரணங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அவங்களுடைய இயல்பான வாழ்க்கை வந்து அவங்க வாழ்றதுக்கு இந்த மாதிரி ஒரு அசிஸ்டிவ் டிவைசஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து அவங்களுடைய லைஃப சுயசார்பா அவங்க பிற உதவியின்றி வந்து இந்த அசிஸ்டிவ் டிவைசஸ் மூலமா அவங்க லைஃப வந்து லீட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு உயர்ந்த எண்ணத்தோட தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டுல வந்து முதல் முதலா வந்து நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் திரு கலைஞர் அவர்கள் வந்து இத முதல் முதலா முத்துக்காடுல இந்த மாதிரி ஒரு அசிஸ்டிவ் டிவைசஸ் ஸ்டார்ட் பண்ணோம், வீல் சேர், கேலிபர்ஸ் அப்படின்னு முதல் முதலா ஆரம்பிச்சோம். இந்த கடந்த இந்த ஐம்பது ஆண்டுகள்ல வந்து நம்மளுடைய மாற்றுத்திறனாளிகள் துறை மூலமா வந்து நம்மளுடைய மாற்றுத்திறனாளி அன்பர்களுக்கு வந்து நிறைய டிவைஸ், கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வகையான அசிஸ்டிவ் டிவைசஸ், அது வந்து நம்மளுடைய விஷுவல் இம்பேர்டுக்கா இருக்கட்டும், ஹியரிங் இம்பேர்டுக்கா இருக்கட்டும், இன்டெலெக்சுவலி டிசேபிள் பீப்புளா இருக்கட்டும், லோகோமோட்டிவ் டிசேபிலிட்டி, இந்த மாதிரி பல்வேறு வித வகையான வந்து மாற்றுத்திறன்களை வந்து கருத்தில் கொண்டு அவங்களுக்கு ஏற்ப அந்த உதவி உபகரணங்களை வழங்கிட்டு வந்துருக்கு. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் டெக்னாலஜி வந்து மாறிட்டே இருக்கு. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் வந்து அவங்களோட இயல்பான வாழ்க்கையை வாழ்றதுக்கு வந்து பலவித மேம்பட்ட வந்து உதவி உபகரணங்கள் வந்து தேவைப்படுது. அப்போ இந்த இந்த வருடம் வந்து இதை வந்து சிறப்பா வந்து இன்னும் அவங்களுக்கு அந்த உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய அந்த உதவி உபகரணங்களை வந்து அவங்களுக்கு வழங்கணும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கும், அவங்களுக்கு எது தேவை இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம கண்டறியணும்ன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கண்காட்சி ஏற்பாடு செஞ்சு மாற்றுத்திறனாளி நலத்துறையால் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு I mean manufacturers, vendors, அந்த அந்த உயர் தொழில்நுட்ப உப ஐ மீன் உதவி உபகரணங்களை தயாரிக்கும் நிறுவனங்கள் வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி எயிட் நாற்பத்தி எட்டு நபர்கள் வந்து இன்னைக்கு பங்கெடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து பல் ப- பல தரப்பட்ட பல அஹ், பல டிசபிலிட்டியை டார்கெட் பண்ணக்கூடிய பல அஹ், உதவி உபகரணங்களை வந்து இன்னைக்கு காட்சிக்கு வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. எங்களோட ரிக்வெஸ்ட் வந்து இங்க வந்திருக்கிற மாற்றுத்திறனாளிகள் மட்டுமின்றி நம்மளோட expert committee, advisory committee members, பல வேறு இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வந்திருக்க எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே வந்து தயவு செய்து ஆஸ் அந்த கண்காட்சியில இருக்க அத்தனை ஸ்டாலையும் பாருங்க. இதுல வந்து ப்ளீஸ் நாங்க இதை வந்து மேஜரா நாங்க இதை ஏன் செய்யறோம்னா we want your feedback. உங்க கிட்ட இருந்து நாங்க எதிர்பார்க்கிற ஃபீட்பேக், எந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் வந்து பீப்புள் கிட்ட வரவேற்பு இருக்கு, எது உண்மையாவே மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவை இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த கண்காட்சியோட முடிவுல உங்களுடைய கருத்துக்களை பேஸ் பண்ணி நாங்க we are going to compile it. அதை பேஸ் பண்ணி யா- மக்கள் வந்து அதிகமா விரும்புற அந்த மாடலை சாய்ஸ் பேஸ் முறையில வந்து மக்களுக்கு வழங்கணும். அப்படி இந்த இந்த நம்மளுடைய உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டத்துல அதை வந்து அந்த இருபத்தி நாலு உபகரணங்களோட இதையும் வந்து புதுசா நீங்க விரும்பி நீங்க தேர்ந்தெடுக்கிற அந்த உபகரணங்களையும் வந்து உட்சேர்த்து மக்களுக்கு தேவையான உபகரணங்கள், அவங்களுக்கு உண்மையாவே பயன்படக்கூடிய அந்த உதவி உபகரணங்களை வந்து அஹ், வழங்கணுங்கிறது தான் இந்த கண்காட்சியோட முதல் நோக்கம். அதனால இங்க வந்திருக்க ஒவ்வொருத்தரும் வந்து தயவு செய்து நீங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய அஹ், உம், கருத்துக்களை வந்து இது எப்படி மேம்படுத்தலாம், இது ஓகேவா, இதை நம்ம வந்து நம்மளுடைய கவர்மெண்டோட லிஸ்ட்ல சேர்த்து மக்களுக்கு கொடுக்கலாமா, அது எப்படி இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கருத்தை வந்து ஃபைனலா நீங்க தெரிவிச்சுட்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்களுடைய அந்த ஃபீட்பேக் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 இன்வேல்யூபிளா இருக்கும். ப்ளீஸ் அதனால ஒவ்வொருத்தரையும் நான் இந்த இந்த சார்பில் கேட்டுக்கிறேன். அப்பதான் இதோட நிகழ்ச்சியோட இந்த கண்காட்சியோட முழு வெற்றியும் இருக்கும். அதனால இதுல இங்க வந்திருக்க அனைவருக்கும் வந்து என்னோட மறுபடியும் என்னுடைய அஹ், வாழ்த்துக்களை தெரிவித்து, நீங்கள் இந்த இது வந்து உங்களுக்கு மிகவும் உபயோக- உபயோகரமான ஒரு கண்காட்சியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு உங்ககிட்ட இந்த வர ஃபீட்பேக் எங்களுக்கு வந்து மிக உதவிகரமா இருக்கும். உங்களோட லைஃபை வந்து மேல எம்பவர் பண்ண சிறப்பாக்குறதுக்கு ம- இந்த மாற்றுத்திறனாளிகள் துறை மூலமாக வந்து இது ஒரு வாய்ப்பா அமையும் அப்படின்னு கூறி இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி, வணக்கம்.
அரங்கினை பார்வையிட்டு அதன் பொருட்களை பார்வையிட்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள். அனைவரும் அனைத்து அரங்குகளும் பார்வையிட வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பார்வையிட்ட பின்பு தங்களுடைய கருத்துக்களை எக்ஸ்பர்ட் மெம்பர்ஸ் அவருடைய கருத்துக்களை விண்ணப்பத்தில் பூர்த்தி செய்து சஜஷன் பாக்ஸ் இருக்கு, அதில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.